Sathya Talkies viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் பேசுறேன். தமிழ் சினிமாவில் ஆண் நடிகர்கள் மட்டுமே நகைச்சுவையில் இல்லாமல் பெண்களும் நகைச்சுவையில் பின்னி பெடலெடுப்போம் என்று நிரூபித்தவர் Manorama. அவருக்கு பிறகு அந்த இடத்தை யார் நிரப்புவது என்று தமிழ் சினிமா வட்டாரத்தில் ஒரு கேள்வி ஒன்று எழும்பியது. அந்த இடத்தை கச்சிதமாக பொருந்தினார் நடிகை கோவை சரளா அவர்கள். செந்தில், கவுண்டமணி, வடிவேலு, விவேக் என நகைச்சுவை நடிகர்கள் தமிழ் சினிமாவில் ஆதிக்கம் செய்த போது சத்தமே இல்லாமல் என்ட்ரி கொடுத்து ஒரு சரவேடியாய் தனது நகைச்சுவையால் ரசிகர்களை கவர்ந்தவர் நடிகை கோவை சரளா. பல நகைச்சுவை நடிகர்களுடன் இவரின் காம்போ இன்றும் மக்கள் மனதில் தன்னை மறந்து சிரிக்கும் காமெடியாக இருக்கிறது. இதுவரை இவர் 900க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து 15 படங்களுக்கு மேல் கதாநாயகியாக நடித்துள்ளார். எம்ஜிஆரின் தீவிர ரசிகை என்றும் அவரின் படங்களை பார்த்தே தனக்கு நடிப்பில் ஆசை வந்ததாகவும் கோவை சரளா அவர்கள் ஒரு பேட்டி ஒன்றில் கூறியுள்ளார். இன்று வரை ரசிகர்களை தனது நகைச்சுவையால் மகிழ்வித்து வரும் கோவை சரளா அவர்களுக்கு 60 வயதிற்கு மேல் ஆகிவிட்டது. ஆனால் திருமணம் செய்யாமல் இருப்பது ஏன் என்ற கேள்வியும் மேலும் திருமணம் குறித்து பல வதந்திகளும் பரவி வருகிறது. அனைத்து வதந்திகளுக்கும் தனது பதிலால் முற்றுப்புள்ளி வைத்துள்ளார் கோவை சரளா அவர்கள். பிறக்கும் போது தனியாகத்தான் பிறந்தோம், இறக்கும் போது தனியாகத்தான் இறக்கிறோம். இடையில் இந்த உறவுகள் எனக்கு தேவையில்லை. சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காக நான் திருமணமும் செய்து கொள்ளவில்லை என்று கூறினார். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி.